ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சுட்ட கத்தரிக்காய் சம்பல், அதாவது ஸ்மோக்ட் brinjal salad. இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல கத்திரிக்காவை நல்லா சுட்டு எடுத்துக்கணும். சுட்டு எடுத்ததுக்கப்புறம் வரக்கூடிய இந்த கரிந்த பகுதியை பிரித்து எடுத்துக்கணும். இதை கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். முன்னாடி நம்ம எல்லார் வீட்லேயும் விறகடுப்பு இருக்கும், அதில் எப்போவுமே தணல் இருக்கும். அந்த தணலில் ஈஸியாக கத்திரிக்காவை சுட்டு எடுத்துடலாம். ஆனால் இப்போ நம்ம நவீனமயமானதுனால கேஸ் அடுப்பில் இந்த மாதிரி கிரில் போன்றதை வச்சு கத்திரிக்காவை சுட வேண்டியது இருக்குது. அதை கவனமாக ரொம்ப கத்திரிக்காவை கருக்கி விடாமல் பார்த்து கத்திரிக்காய் வெந்ததையும் செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கிற வேண்டியதுதான். இது என்னுடைய ஃபேவரட் டிஷ். இது எப்படி செய்யணும்னு ஓரளவு தெரியும். ஆனால் ஃபஸ்ட் டைமாக ஃபுல்லாக இருந்து எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி தான் நானும் உங்கள் கூட சேர்ந்து பார்க்குறேன். வாங்க வீடியோவில் இதை எப்படி செய்கிறோங்கிறத பார்ப்போம். கத்திரிக்காய் சில பேர் விரும்ப மாட்டாங்க. அவங்க இந்த மாதிரி செஞ்சு கத்திரிக்காவை சாப்பிட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாலடில் நம்ம யூஸ் பண்ண போகிறது அஞ்சு இன்க்ரீடியன்ட்ஸ். முதலாவது கத்தரிக்காய், ரெண்டாவது வெட்டி வைக்கப்பட்ட வெங்காயம், மூன்றாவது தேவையான அளவு உப்பு, நான்காவது புளிக்கரைசல், ஐந்தாவது ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது. அதை இந்த வீடியோவோட கடைசியில் நீங்கள் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து அது என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வெட்டி வைக்கப்பட்ட வெங்காயத்தோட இந்த சுட்ட கத்திரிக்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இதில் நம்ம பல்லாரி வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கோம். வெட்டுறதுக்கு ஈஸியாகவும் உரிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கிறனால அதை யூஸ் பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம், அது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி இதே மாதிரியே யூஸ் பண்ணலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். மூணு இன்க்ரீடியன்ட் வந்துருச்சு. நான்காவதாக புளிக்கரைசல் சேர்த்துட்டோம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த டிஷ் எதுக்கு மேட்சாக இருக்கும்னா மீன் குழம்புக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும். பர்டிகுலராக சால மீன் குழம்புக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த மீன் குழம்புக்குமே மேட்சாக இருக்கும். அதில் எனக்கு பிடிச்ச சால மீன் குழம்பு, அதில் இந்த சுட்ட கத்திரிக்காய் சம்பல் வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு எந்த கூட்டுமே தேவையில்லை. இதையும் குழம்பு வச்சுமே நான் சாப்பிட்ருவேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் அந்த சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வேறு ஒன்றும் இல்லை, அது வத்தல் தான். வத்தலை சும்மா ஆட் பண்ணக்கூடாது, சுடணும். சுட்டு லைட்டாக கருக்குன மாதிரி வந்ததுக்கப்புறம், ரொம்ப கருக்க வேண்டாம், லேசாக கருக்கி அதை எடுத்துக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் அதை கிள்ளி போட்டு இதோட மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். காரம் இல்லாமலே இருக்கும் இந்த டிஷ்ஷு. அதனால் இந்த வத்தலை சுட்டு நம்ம அதை சேர்க்குறோம்.
வித்தவுட் ஃபயர்னு சில டிஷ்ஷஸை நம்ம இப்போ ரீசெண்டாக சொல்கிறோம். அதே மாதிரி இந்த டிஷ்ஷை வித்தவுட் ஃபயர்னு சொல்ல முடியாது, ஆனால் வித்தவுட் ஆயில்னு சொல்லலாம். ஆயில் சேர்க்காம செய்யப்படுற இது ஒரு டிஷ்ஷு. இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது கூட. brinjal இல், அதாவது கத்திரிக்காயில் நமக்கு நிறைய அயன் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, அதை வெட்டி வச்சு கொஞ்ச நேரத்தில் கருப்பாயிரும். காரணம் என்னென்னா அதில் உள்ள அயன் கண்டென்ட் தான். அதனால் இது ஹெல்த்துக்கு நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி.